அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருந்தாத கணவனுக்கு மனைவி கொடுத்த தீர்ப்பு சிறுகதை. மதுவும் மாதுவும் கிடைத்துவிட்ட திருப்தி அவனுக்கு. கேட்க அருவருப்பான ஒரு குரட்டை சத்தம். படுத்த 5 நிமிடத்தில் இவனால் எப்படி இப்படி குரட்டை விட முடிகிறது? அவளுக்கு அந்த குரட்டை சத்தம் வன்முறையாளர்கள் வெற்றி களிப்பில் போடும் கூக்குரல் போல தோன்றியது. அவள் இன்னும் தன் புடவையை சரி செய்து கொண்டு அந்த அறையை விட்டு கூட வெளிவரவில்லை. அதற்குள் அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்து விட்டான். கையில் அவன் கடித்த இடத்தில் ரத்தம் கசிந்து நின்றது. குழந்தை அருண் தொட்டிலை உதைக்கும் சப்தம் கேட்டது. அந்த பிஞ்சு கால்களில் போட்டிருந்த கொலுசுகள் அவன் தொட்டிலை உதைக்க உதைக்க சலுங் சலுங் என்று சப்தித்தது. தாய்மையின் வெற்றிக்கு விழா எடுப்பது போல் இருந்தது. அவள் வேகமாக எழுந்தாள். அவளுக்கு தன் உடம்பில் இருந்த மதுவின் நாற்றமும் சிகரெட் புகை நாற்றமும் வருவது போல் இருந்தது. குமட்டி கொண்டு வந்தது. ஓ, உடம்பை கழுவாமல் குழந்தையை எப்படி தூக்குவது? அவள் வேகமாக குளியல் அறைக்குள் நுழைந்தாள். முகம், கை, கால்களை கழுவினாள். மார்பகங்களை நன்றாக சோப்பு போட்டு கழுவி துடைத்தாள். அதற்குள் அருண் மெல்ல சினுங்க ஆரம்பித்து விட்டான். அவள் வேகமாக வந்து அவனை மார்போடு அணைத்து பால் ஊட்ட ஆரம்பித்தாள். ஒரு கையால் குழந்தையை அணைத்து பிடித்துக்கொண்டு மறு கையால் அவன் நெற்றியில் விழுந்து கிடந்த முடியை ஒதுக்கிவிட்டாள். நீ நல்லபடியா வளரணுமேடா அருண், அதுக்கு இந்த வீடு சரிப்பட்டு வராதுடா, நீ தாத்தா கிட்ட போகணும்டா. அவள் யாரோ பெரிய மனிதரிடம் பேசுவது போல 6 மாத குழந்தை அருணிடம் பேசிக்கொண்டாள். குழந்தைக்கு ஒன்றும் புரியாவிட்டாலும் வாய் விட்டு அரற்றி அவள் சப்தத்தை கேட்டு மார்பகத்திலிருந்து வாயை எடுத்துவிட்டு அவள் முகத்தை பார்த்துவிட்டு ஒரே சிரிப்பு சிரித்துவிட்டு மீண்டும் மார்பு கம்பை வாயில் நுழைத்து சப்ப ஆரம்பித்து விட்டான். வயிறு நிரம்பிய திருப்தியில் தூங்கியும் விட்டான். அவள் மெல்ல அவனை மார்பிலிருந்து விடுவித்தாள். கடைவாயில் வழிந்தோடிய பாலை புடவை முந்தானையால் துடைத்தாள். தொட்டிலில் கிடத்தினாள். தாத்தா தான் எவ்வளவு நல்லவர். பெரிய சப்தத்தில் அவர் பேசியதே பார்த்ததில்லை. கோபம் என்றால் என்ன என்றே தெரியாத மனிதர். கஸ்தூரி கஸ்தூரி என்று அன்பு கனிய ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மனைவியை அழைப்பார். அம்மா ரொம்ப பாக்கியசாலி. அம்மாவின் மீது கொஞ்சம் பொறாமை கூட எழும்பி இருந்தது. சே சே என்று அதை அடக்கினாள். ஆனால் அப்பா தனக்கு ஏன் இப்படி ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தார்? இதுதான் விதியா? இல்லை, அவள் விதிமேல் பழி போட்டு தப்பிக்க விரும்பவில்லை. மனிதர்கள் சதி, திருமணத்தையே வியாபாரமாக்கி பிழைப்பு நடத்தும் புரோக்கர்களின் சதி. அப்பா எப்படியோ அவர்கள் விரித்த வலையில் விழுந்து விட்டார். கல்யாணமாகி இன்னும் 2 ஆண்டு கூட நிறைவு பெறவில்லை. அவன் அப்பா போட்ட 20 பவுன் நகைகளையும் விற்று தொலைத்து விட்டான். அதுவும் போதாமல் எத்தனை முறை அப்பாவிடம் சென்று பணம் வாங்கி வரும்படி அடித்து விரட்டியிருக்கிறான். சுவற்றில் அடித்த பந்து மாதிரி அவள் வெறுங்கையோடு திரும்ப அவனிடமே வந்து சேருவாள்.
துவக்கத்தில் மருமகன் ஏதோ ஒர்க் ஷாப்ஸ் ஜாமான் வாங்குவதற்கு முதல் தேவை என்று சொல்கிறானே என்று நம்பி சில ஆயிரங்களை புரட்டி கொடுத்த அப்பா நாளடைவில் அவனுடைய ஊதாரித்தனத்தை புரிந்து கொண்டார். மது பழக்கமும் பிற மாதர் தொடர்பும் உள்ளவனுக்கு எவ்வளவு கொடுத்தால்தான் என்ன, அத்தனையும் அழிந்தது. செல்வி எத்தனையோ முறை அப்பா மனசு கஷ்டப்படக்கூடாதென்று பேருந்து நிலையத்திலேயே உட்கார்ந்து விட்டு சில மணி நேரம் கழித்து திரும்ப பஸ் ஏறி ஊர் வந்து சேர்ந்து அப்பா ரூபாய் இல்லை என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லிவிடுவாள். சென்ற வாரமும் இப்படித்தான் நடந்தது. உங்க அப்பன் என்னடி 50,000 ரூபாய் தான் வரதட்சணை கொடுத்தான், 50,000க்கு உன் கருவா மூஞ்சியை எவண்டி தொடுவான்? என்னவோ போனா போகுதுன்னு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா போய் இல்லை இன்னொரு 5,000மாவது வாங்கிக்கிட்டு வா, இல்லைன்னா அங்கேயே கிட, இங்கே வராது என்றான். அவளும் அடி தாங்க மாட்டாது பஸ் ஏறி புறப்பட்டாள். சாத்தூர் பேருந்து நிலையத்தில் உட்கார்ந்து விட்டாள். ஆனால் யாரையோ பஸ் ஏற்றி விட வந்த அப்பா கண்ணில் செல்வி பட்டுவிட்டாள். மகளின் சோக கதையை கேட்ட பிற்பாடும் கூட ஜாதி கட்டுப்பாட்டிலும் சமுதாய கட்டுப்பாட்டிலும் ஊறி போன அந்த மனிதரால் வா என் வீட்டில் வந்து இரு பார்க்கலாம் என்று சொல்ல முடியவில்லை. மகள் வாழாவெட்டியாய் இருக்கிறாள் என்பதை விட வதைப்பட்டு கொண்டு இருக்கிறாள் என்பது அவரை போன்றோரை பொறுத்தவரை சற்று மதிப்பு மிக்கதாகவே தோன்றியது. மகளை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். கடைசியாக நேற்று அவன் தாலியை கூட விட்டு வைக்கவில்லை. அவள் அதை கொடுக்க மறுத்த பொழுது அவன் தன் பலத்தை காட்டி அறுத்தெடுத்து விட்டான். இப்படி தாலி கொடியே அறுத்து எடுத்துட்டீங்களே, எப்படி நான் வெளியே போறது? இந்த தாலி உன் கழுத்துல இல்லாட்டியும் நீ இந்த தங்கராசு பொண்டாட்டிங்கிறது இந்த வட்டாரத்தில் எல்லோருக்கும் தெரியும். சும்மா போடி, இவனோடு வாதாடி பயனில்லை என்று எண்ணி அவள் தானே ஒரு மஞ்சள் கயிற்றில் ஒரு மஞ்சளை கட்டி தானே தனக்கும் தாலி தயார் செய்து போட்டுக்கொண்டாள். நேற்று தாலி விற்ற பணம் என்னவாயிற்று தெரியவில்லை. அவன் இன்று மாலை மீண்டும் அடிதடியில் இறங்கினான். அப்பாவிடம் போய் பணம் வாங்கி வர வேண்டுமென்று கத்தினான். அவள் மறுத்த பொழுது தலைமுடியை பிடித்து கரகரவென்று இழுத்து வெளியே தள்ள முயற்சித்தான். செல்வி இன்று பஸ் ஏறுவதாக இல்லை. கஷ்டம் தன்னோடு இருக்கட்டும், பெற்றவர்கள் மனதையும் ஓயாது புண்படுத்துவதா என்று நினைத்தாள். அவன் ஆத்திரம் திருமட்டும் அடித்துவிட்டு போனான். அவள் கண்ணீர் கோடுகள் அழியும் முன்பே இரவு வந்து அவளை படுக்கை அறைக்கு இழுத்தபோது இவன் மனிதனா இல்லை மிருகமா என்றே அவளுக்கு நினைக்க தோன்றியது. என்றாலும் அவன் மிருக பலத்தின் முன்னால் பெண்மை தோற்றது. அன்பொழுக பேசி ஆசையாய் அணைத்து முத்தமிட்டு உணர்ச்சிகளை தூண்டி ஒருவர் மற்றவரை இன்பம் பெருக இழுக அணைத்து என்றாவது ஒரு நாள் இணைய மாட்டோமா என்று அவள் ஏங்கியது உண்டு.
கேட்டு பெறக்கூடியதா இது? மதுவின் போதையில் மிதந்து வரும் அவனிடம் எதை கூற முடியும்? அவள் விருப்பமின்றி அவள் சம்மதமின்றி பலாத்காரத்திலேயே அவளை அடைய விரும்பினாலும் அவள் கைகள் அவனை இறுகத் தழுவ வேண்டும். மறுத்து மரக்கட்டையாய் கிடந்த கரங்களுக்கு அவன் கொடுத்த தண்டனைதான் அந்த கடி. எப்படியோ அவன் நினைத்ததை அனுபவித்தான். இதோ சுகமாக தூங்குகிறான். இந்த கசப்பான இல்லறம் இன்னும் தொடர வேண்டுமா? இந்த தொடர்கதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தால் என்ன? காவல் நிலையத்தில் புகார் செய்யலாம், நீதிமன்றத்தை நாடலாம், விடுதலை கிடைக்கும். ஆனால் அவளை பெற்றவர்களுக்கு இது மான பிரச்சனை. மானம் எது? பெண்ணின் கண்ணீருக்குள் ஒளிந்திருக்கிறதே அவர்கள் கௌரவம். இந்த நிலை மாறினால்தான் பெண்ணுக்கு விடுதலை. ஆணாதிக்கத்திலிருந்தும் அவர்களின் அச்சுறுத்தல்களிலிருந்தும் அவள் விடுபட முடியும். சட்டத்தின் பயனை பெண் பரிபூரணமாக அனுபவிக்க முடியும். அது மட்டுமல்லவே, அவள் விடுபட்டாலும் இந்த சமுதாயம் இத்தகைய சுரண்டல் பேர்வழிகளுக்கு இன்னொரு பெண்ணை பலி கொடுக்க தயாராகிவிடுமே. இன்னொரு பெற்றோர் இவனுக்கு தட்சணை கொடுக்க தாலியை விற்பதா, வீட்டை விற்பதா என்ற ஆராய்ச்சியில் ஈடுபடுவர். இன்னொரு பெண்ணின் வாழ்வு இவனிடம் பலியாகக்கூடாது. என்ன செய்ய, என்ன செய்ய? அவள் மண்டையை போட்டு குடைந்து கொண்டாள். இத்தகைய கொடுமைக்காரர்களுக்கு நீதிமன்றம் கொடுக்கும் தண்டனை மிகவும் குறைவு என்பதே அவள் கருத்து. இவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும். இந்த நீதிமன்றம் கொடுக்கும் சிறை தண்டனையும் அபராதமும் இவர்களுக்கு தூசுக்கு சமம். அவள் வெறும் SSLC தான். இந்த படிப்பை வைத்துக்கொண்டு இந்த காலத்தில் உத்தியோகம் எதற்கும் போக முடியாது. ஆனாலும் இவனிடமிருந்து விடுபட்டால் தீப்பெட்டி ஒட்டியாவது தன்னையும் தன் குழந்தையும் காப்பாற்றிக் கொள்ள அவளால் முடியும். ஆனால் இவனை கட்டி இன்னொரு பெண்ணும் தன்னை போல அவஸ்தைப்படுவதை தன்னால் தடுத்து நிறுத்த முடியாதே. அவளுக்கு தூக்கம் வரவில்லை. ஹாலுக்குள்ளேயே மகனின் தொட்டிலை சுற்றி குட்டி போட்ட பூனை போல நடந்து நடந்து அவள் கால்கள் கடுத்தன. நாற்காலியில் உட்கார்ந்தாள். மனப்பதட்டம் வியர்வை கொட்டியது. மின்விசிறியின் சுவிட்சை தட்டிவிட்டாள். எதிரே இருந்த செய்தித்தாள் அதிகாலை எழுந்து இறக்கை அடித்து எழும்பும் பறவை போல சிலிர்த்து கொண்டு படபடவென அடித்து பின் கீழே விழுந்தது. குனிந்து செய்தித்தாளை கையில் எடுத்தாள். எங்கோ சிந்தனையை சுழல விட்டு கொண்டே பக்கங்களை புரட்டி கொண்டிருந்த அவள் கண்களில் அந்த செய்தி பட்டது. ஓர் இளம்பெண் தீக்குளித்தாள். அவள் இந்த தலைப்பை மட்டுமே வாசித்தாள். உள்ளே வாசிக்க அவளுக்கு விருப்பமில்லை. அது தற்கொலை, கோழைத்தனம். அவளுக்கு தெரியும், என்னை அழிக்க அல்ல இந்த முயற்சி, இன்னொரு பெண்ணை இந்த நரகத்திலிருந்து காப்பாற்ற வளரும் என் இளம் குருத்து. இந்த குடி கூத்தி அடிதடி என்னும் போராட்டத்தைக் கண்டு மனம் ஒடிந்து விடாது ஒரு நல்ல சூழ்நிலையில் வளர வேண்டும் என்பதற்காகவும் தான் இறைவா என்று அவள் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். மனித வெடிகுண்டாய் மாற தயாரானாள். காலையில் கால் கடுக்க ரேஷன் கடையில் நின்று வாங்கி வந்த மண்ணெண்ணெய் சமையற்கட்டிலிருந்து எடுத்து வந்தாள். மது போதையில் மயங்கி கிடக்கும் அவனை, பணம் பணம் என்று தன் தந்தையை பரிதவிக்க வைத்த அவனை இதனால் இப்பொழுது எரித்துவிட முடியும். ஆனால் ஒரு கொலைகாரியின் பிள்ளை என்றல்லவா உலகம் தன் பிள்ளையை தூற்றும். அவன் உயிரோடு தினம் தினம் தன்னை கொன்றதை இந்த உலகம் உணராதே. பிளாஸ்திரியை வெட்டி குறுக்கும் நெடுக்குமாக வாயில் ஒட்டி கொண்டாள். படுக்கை அறைக்குள் நுழைந்தாள். கதவை தாழ் போட்டாள். தன் தலை உச்சியிலிருந்து மண்ணெண்ணெயை ஊற்றினாள். அவள் அம்மன் கோவிலில் அம்மனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்வதை பார்த்திருக்கிறாள். அது அம்மனின் தலை உச்சியிலிருந்து பாதம் வரை வழிந்து ஓடுவதை பார்த்திருக்கிறாள். பரவசப்பட்டிருக்கிறாள். இப்பொழுது மண்ணெண்ணெய் கால் வழியே வழிந்து ஓடுவதை பார்த்ததும் அந்த காட்சி அவள் நினைவிற்கு வந்தது. மனதில் தானே வேறுபாடு. சக்தியோடு தன்னை ஒப்புமையாக எண்ணியதை நினைத்து ஓர் ஏளன சிரிப்பு சிரிக்க நினைத்தாள். வாயில் ஒட்டியுள்ள பிளாஸ்திரி சிரிக்க விடவில்லை. தீக்குச்சியை உரசி எரிய விட்டாள். தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. அப்படியே கட்டிலில் படுத்திருந்த அவனை இறுக அணைத்தாள். எழ முயன்ற அவன் கழுத்தடியில் கையை கொடுத்து நன்றாக அணைத்து பிடித்து கொண்டாள். அவன் எவ்வளவு முயற்சித்தும் அவள் அணைப்பிலிருந்து அவனால் விடுபட முடியவில்லை. அவன் முகத்தோடு முகம் உரசினாள். அவன் கேட்டுக் கொடுக்காத அன்பை அவன் கேட்காமலேயே கொடுத்தாள். இறுகத் தழுவிய இரண்டு கருகிய உடல்கள் பிரிக்க முடியாதபடி கிடந்தன. ஒரு அரக்கனின் சரித்திரம் முடிந்தது. செல்வி தான் எடுத்துக்கொண்ட முடிவை பிற பெண்களும் எடுக்க வேண்டும் என்று அவள் விரும்பவில்லை. ஆனால் மனைவியை கொடுமைப்படுத்தும் கணவன்மார்களை எச்சரிப்பதற்காக இருக்க வேண்டும் என்றே அவள் எண்ணினாள். படித்ததில் பிடித்தது.